ஒரே சொல் திரும்ப வர்ற மாதிரியான பாட்டு நிறைய இருக்குது. பார்த்தேன், சிரித்தேன், பக்கம் வர துடித்தேன், அந்த மலைத்தேன் இவளென மலைத்தேன். அந்த சொற்களை எண்ணிக்கிட்டே வரணும், எத்தனை தடவை வருதுன்னு எண்ணிக்கிட்டே வரணும். வள்ளலார் இது மாதிரி செய்வார். எப்படின்னா, இப்ப முத நாள் பள்ளிக்கூடம் போயிருந்திருக்காரு. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் அப்படின்னு உடனே என்ன வந்த அன்னைக்கே வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க அப்படின்ட்டு நேரா வீட்டுக்கு போய் முருகப்பெருமானுடைய படத்தை வச்சு, எனக்கு வாத்தியார் வேற ஆள் வேணாம், நீ தான் வாத்தியார் சொல்லிக் கொடு அப்படிங்கிற மாதிரி அவரை வச்சுக்கிட்டு அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சு பேசினாருன்னு சொல்லுவாங்க. அதுல அவர் ஒரு பாட்டுல எனக்கு என்னென்ன வேண்டும்னு கேட்கிறாருங்க. வேண்டாம்னு சொல்லி கொடுத்தாங்க, வேண்டும்னு கேட்கிறாரு. இப்ப நான் அந்த பாட்டை சொல்ல போறேன், நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும் தெரியுங்களா? என் கூட சேர்ந்து பாடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த இந்த வேண்டும்னு அவர் சொன்னார்ல, அந்த வேண்டும்ங்கிற பாட்டை நான் சொல்றேன், நீங்க எண்ணி மாத்திரம் பாருங்க. சரி, வேண்டும் என்னவுமா? ரெடியா? ஆ? ஒருமையுடன் திருமலரில் நிற்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினைந்த புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநேர் பிடி தொழுக வேண்டும், மதபான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறுவு பின்னாசை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின்கர்ண நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும், தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்தில் உள்ள தலமோங்குகின்ற வேளை தன்முக தெய்வமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. எத்தனை வேண்டும்? இங்கிட்டு பதிமூணா பதினெட்டா? ஒரு பாக்ஸ்ல வந்து பன்னெண்டு, ஒரு பாக்ஸ்ல எட்டு கேக்குமா? இப்ப நான் என்ன செய்யறது? மூணையும் கூட்டி மூணாள் வைக்கிறதா? சரி, நான் என்ன சொல்றேன், இந்த பாட்டு வேண்டாம் விடுங்க, வேற பாட்டு நான் சொல்றேன். இப்ப தயாரா இருக்கணும். வேண்டும் வேண்டாம் உண்டு என்றீங்களா? உண்டு. ஆ? பாட்டை வேகமா தான் சொல்லுவேன், எனக்கு மறந்துவோம்ல. உண்டு என்ன ஆரம்பிக்கலாமா? நீருண்டு, பொழிகின்ற கார் உண்டு, விளைகின்ற நிலம் உண்டு, பலனும் உண்டு, நிதி உண்டு, துதி உண்டு, மதி உண்டு, கதி கொண்ட நிலையுண்டு, நெறியும் உண்டு, ஊருண்டு, பேருண்டு, அணியுண்டு, பணியுண்டு, உடையுண்டு, குடையும் உண்டு, உண்டுண்டு மகளவே உணவுண்டு, சாந்தமுறு உளம் உண்டு, வளமும் உண்டு, தேருண்டு, பரியுண்டு, கரியுண்டு, மற்றுமுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேனுண்ட வண்டு கடம்பணி என்பத தியானம் உண்டாகிய அரசே, தாருண்ட சென்னையில் கந்தகோடத்தில் உள்ள தலமோங்குகின்ற வேளே, தன்முக தெய்வமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. எத்தனை உண்டு? ஆத்தாடி, அப்பதான் அஞ்சு நிமிஷத்துல நான் மெதுவா சொன்னப்பயோ ஒண்ணு பல பேர் பாதியிலே விட்டுட்டீங்க, எனக்கு தெரியாதா? ஆ முப்பத்தெட்டு. ஆ அதெல்லாம் நான் என்னன்னு சொல்ல மாட்டேன், நீங்க தான் போய் பார்க்கணும். இதுல வள்ளலார் புஸ்தகத்தை எடுத்து ஆ தெய்வமணி மாலையில இருக்கு.